இப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கஷ்டம்.
ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி கிருத்திகை, ஆடி கிருத்திகை வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எப்படி போச்சு சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் வீட்டில் ஸ்பெஷலாக சமைச்சீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் இன்னைக்கு எதையுமே சமைக்கல, அதுதாங்க எங்க வீட்டில் ஸ்பெஷலு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இன்னைக்கு கோயில் போயிருந்தோம். அங்கே வந்து அன்னதான சாப்பாடு பாருங்க, வெஜிடபிள் ரைஸ்.
அன்னதான சாப்பாடா? அன்னதான சாப்பாடு கோயிலுக்கு வந்த பிறகு வீட்டுக்கு எப்படி இருந்துச்சு?
நான் டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டேன்.
டிஃபன் பாக்ஸ் போட்டால் எப்படி போட்டு கொடுப்பாங்க அவங்க?
டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டு இங்க பாருங்க, சாய் குட்டி இருக்கான், என்னால இங்க சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டேங்க. பாக்ஸ் எடுத்துன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நான் வந்து அன்னதான சாப்பாடு இன்னைக்கு போடுவாங்கன்னு தெரிஞ்சே தான் நான் வந்து வீட்டில் எதுவுமே சமைக்கல. பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு கொடுத்துட்டாங்க.
அப்போ வீட்டில் என்னதான் பண்ண?
வீட்லையா? இதோ வரும்போது தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தயிர் பச்சடி செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அதுதான் தக்காளி சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அப்போ நான் வீட்டில் உங்க டேஸ்ட்டாக செஞ்சதே இல்லையாடா? என்னதான் வீட்டில் பாஸ்மதி ரைஸும் சீரக சம்பாலையும் நம்ம தக்காளி சாதம் செஞ்சாலும் கோயிலில் சாதாரண ஒன்று பச்சரிசி சாதமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்க எல்லாமும் கண்டிப்பாக சாப்பிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பாக்ஸ் எடுத்துட்டு போய் வாங்குறதுக்கு உனக்கு ஷையா ஃபீல் பண்ணல?
அன்னதான சாப்பாடுன்றது யாருக்கு போடுறாங்க? நமக்கு தான் போடுறாங்க. நாமளே ஷையா ஃபீல் பண்ண அப்புறம் அன்னதான சாப்பாடுலாம் யார் வாங்குவாங்க?
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.